நம் அண்டை நாடான சீனாவின் தென்மேற்கில் உள்ள குய்ஷோ மாகாணத்தில் ஹுவாஜியாங் கிராண்ட் கேனியன் என்ற பெயரில் உலகின் மிகப்பெரிய பாலம் திறக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு மணி நேர பயணம் வெறும் இரண்டு நிமிடங்களாக குறைந்திருப்பது கவனிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. இந்தியாவின் நவீன காலகட்டத்தில் அனைத்துமே எளிதாக இருந்தாலும் உயரமான மலைப்பகுதிகளில் பாலம் கட்டுவது சவாலான ஒன்றுதான். இருப்பினும் மலைப்பகுதிகளில் பாலங்களை கட்டுவதில் சீனாதான் உலகில் முன்னணியில் உள்ளது. ஏனென்றால் உலகின் முதல் நூறு உயரமான பாலங்களில் பாதிக்கும் மேல் சீனாவிலுள்ள குய்ஷோ மாகாணத்தில்தான் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது குய்ஷோ மாகாணத்தில் பிரமிக்க வைக்கும் வகையில் புதிய பாலம் ஒன்றை கட்டி முடித்துள்ளது சீனா. இதன் மூலம் உலகின் மிக உயரமான பாலங்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளது இந்த பாலம். சீனாவின் இந்த ஹுவாஜியாங் கிராண்ட் கேனியன் பாலம் பொது பயன்பாட்டிற்காக அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டுள்ளது. அறுநூற்று இருபத்தைந்து மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த பிரம்மாண்டமான பாலம் ஓடும் ஆற்றின் மேற்பரப்பிலிருந்து இரண்டாயிரத்து ஐம்பத்தோரு அடி உயரத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. குய்ஷு மாகாணத்தின் இரண்டு பக்கங்களுக்கு இடையேயான பயண நேரத்தை இப்பாலம் முற்றிலுமாக குறைத்துள்ளது. முன்னர் இரண்டு மணி நேரம் எடுத்துக்கொண்ட ஒரு பயணம் தற்போது இரண்டே நிமிடங்களில் கடக்கப்படுவதாகவும் இதனை கட்டி முடிக்க மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஆனது என்றும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் மீட்டர் நீளமும் பிரதான இடைவெளி ஆயிரத்து நானூற்று இருபது மீட்டரும் கொண்ட இந்த பாலம் வெறும் போக்குவரத்து கட்டமைப்பாக மட்டுமின்றி ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் மாறியுள்ளது. இதில் இருநூற்று ஏழு மீட்டர் உயரமுள்ள சுற்றுலா காட்சி கூண்டு, ஸ்கைஸ்கேப்பர்கள் மற்றும் பள்ளத்தாக்கின் அற்புதமான காட்சிகளை காணும் தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேகங்களால் சூழப்பட்ட பாலத்தின் நீல நிற தாங்கி கோபுரங்களுக்கு மத்தியில் வாகனங்கள் கடந்து செல்வது பார்க்கவே பிரமிப்பை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளன. இதற்கு முன்பு வரை மிக உயரமான பாலமாக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு அடி உயரத்தில் கட்டப்பட்ட பெய்பன்ஜியாங் பாலம்தான் இருந்தது. தற்போது அந்த இடத்தை பிடித்துக் கொண்டது ஹுவாஜியாங் கிராண்ட் கேனியன் பாலம். சீனாவின் மலைப்பாங்கான குய்ஷோ மாகாணத்தில் ஏற்கனவே இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது உலகின் மிக உயரமான பாலமும் இங்குதான் அமைக்கப்பட்டுள்ளதால் உலகின் முதல் இரண்டு உயரமான பாலங்களை கொண்ட மாகாணமாக குய்ஷோ விளங்குகிறது.